நான் பல தடவை அவங்க அம்மாட்ட சாரி கேட்கணும், அவங்க அம்மாட்ட பல தடவை மன்னிப்பு கேட்கணும். என்னால் வந்து நேரில் வர முடியல. ஏன்னா கேமராக்கள் என்னை விடாமல் துரத்திக்கிட்டே இருக்குது. எங்கள் வீட்டு வாசல் கதவை கூட திறக்க முடியல. கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு வந்துட்டோம் வீட்டுக்கு. அன்றைக்கி நைட்டே வந்துட்டோம். இன்ஸ்பெக்டர் சார் எட்டரை மணி போல் வந்தாங்க, வந்துட்டோம். அதுக்கப்புறம் நடந்த நிகழ்வுகள் எதுவுமே எனக்கு தெரியாது, என்ன நடந்ததுன்னு கூட தெரியாது. என்னை பொறுத்தளவுக்கு நான் அமைதியாக இருக்கேன்றக்காக நான் குற்றவாளி கிடையாது. அது கடவுளுக்கு தெரியும். எவ்வளவோ பேர் என் மேலே என்னென்னமோ வாரி இறைக்கிறீங்க. மீடியாவில் மீடியா கிடச்சிருச்சுன்னா என்னன்னாலும் பேசலான்ற மாதிரி ஆயிடுச்சு. சரி, பரவாயில்ல. இது ஒரு இது ஒரு சூழ்நிலையை வந்து கடவுள் எனக்கு என்னோடய மன உறுதி எவ்வளோன்னு சோதிக்கிறாருன்னு நான் நினச்சிக்கிறேன். எனக்கு வந்து என்னோடய வயதான தாயாரை நான் பராமரிச்சுட்ருக்க ஒரு கட்டாய சூழ்நிலையில் இருக்கேன். என்னமோ காலேஜில் நான் இன்றைக்கி லீவ் போட்ட மாதிரி ஒரு சில ஊடகங்கள் சொல்கிறாங்க. நான் வந்து கிட்டத்தட்ட காலேஜ் தொடங்கி ஒரே ஒரு நாள் தான் போனேன். பதினாறாந்தேதி காலேஜ் ஓப்பன் பண்ணாங்க, ஜூன். இப்போ வரைக்குமே நான் வந்து அந்த ஒரு நாள் ஜாயின் பண்ணிவிட்டு என்னோடய தாய் வந்து கீழே விழுந்துட்டாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் தலையில் அடிபட்டுது, கொஞ்சம் பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்காங்க. பேச பேச்சே இல்லை, பேசவே இல்லை. இப்போ தான் மெல்ல மெல்ல பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறனால அந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக அவங்க கூட பேசி பேசி அவங்க எந்த ட்ரீட்மெண்ட்டுக்கும் பயப்படுவாங்க, வரமாட்டேன்பாங்க. அவங்க கூட இருக்கிறக்காக நான் வந்து என்னோடய உடல்நிலையை ராத்திரி பகலாக அவங்கள கவனித்து கவனித்து ரொம்பவே பாதிக்கப்பட்டேன். என்னோடய பர்சனல் லைஃபுங்கிறது எவ்வளவோ துரோகிகளையும் துயரங்களையும் சந்தித்தது தான் என் பர்சனல் லைஃபு. இன்றைக்கி எல்லாம் மீடியாவில் பெருமையாக பேட்டி கொடுக்குறாங்க. அவங்களோட வாழ்க்கை வரலாறை திரும்பி பார்த்தாங்கன்னா அவங்க எவ்வளோ பெரிய மோசமானவங்கன்னு அவங்களுக்கே தெரியும், மனசாட்சின்னு ஒன்று இருந்தால். எந்த ஒரு உயரதிகாரியும் எனக்கு தெரியாது, கண்டிப்பாக தெரியாது. தெரியாதுன்னா இப்போ உங்களுக்கு எப்படி ஒரு உயரதிகாரி பேரை சொன்னால் அவர் அவங்கள பற்றி தெரியுமோ, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை எல்லாம் என்னோட சேர்த்து வச்சு பேசுகிறாங்க. மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட நான் வந்து அந்த மரியாதையான எண்ணங்கள் தான் எனக்கு இருக்கே தவிர எந்த விதமான பர்சனல் இதோ எதுவுமே எனக்கு கிடையாது. அவர் வந்து எல்லாருடைய எல்லா மக்களுக்கும் நன்மைக்காக ஒரு முதலமைச்சர் அந்த பதவியில் என்ன இருக்குமோ அதை தான் அவர் வந்து இந்த அஜித் அவரோட மரணம் நடந்தப்பையும் அவர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து எல்லாமே அவர் செஞ்சுட்டு வர்றார். அப்பேற்பட்ட மனிதரே வந்து ஒரு தாயுடைய உணர்வுகளை மதித்து சாரி கேட்டாருன்னா நான் பல தடவை அவங்க அம்மாட்ட சாரி கேட்கணும், அவங்க அம்மாட்ட பல தடவை மன்னிப்பு கேட்கணும். என்னால் வந்து நேரில் வர முடியல. ஏன்னா கேமராக்கள் என்னை விடாமல் துரத்திக்கிட்டே இருக்குது. எங்கள் வீட்டு வாசல் கதவை கூட திறக்க முடியல. எங்கள் வீட்டில் ஆமாம், நாய்க்குட்டின்னா நான் ரொம்ப மதிப்பேன் தான். அதை கூட ஒருத்தர் வந்து மீடியாவில் கொஞ்சம் கேவலமாக சொல்லியிருந்தார். நான் உயிர்களை ரொம்ப நேசிப்பேன். எந்த உயிரும் கொல்லக்கூடாது, பாதிக்கக்கூடாதுன்னு நினைப்பேன்.
ஒரு சின்ன எறும்பு கூட குக்கர் மூடியில் ஒட்டி இருந்தால் நான் அதை மெதுவாக ஒரு குச்சியை வச்சு தள்ளி விட்டுட்டு அப்புறம் தான் சாதம் வைப்பேன். ஏன்னா வாழ்கிறது எல்லா உயிரோட உரிமை. அழிக்கிறது நம்ம வந்து ஒரு சிக்ஸ்த்து சென்ஸ் இருக்கிற ஹியூமனால் அழிக்கிறது நம்ம டாமினேஷன் கிடையாது. அதை வந்து நான் பல தடவை நான் உறுதியாகவே சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் எனக்கு ஐஏஎஸ் ஐ அதிகாரி தெரியும், அது அவங்கள தெரியும், இவங்கள தெரியும், ஃபோன் பண்ணேன் அப்படின்றாங்க. இந்த அஜித்குமார் தம்பி அவர்களோட மரணத்தை எப்படி எடுத்து செல்லணும், அவருக்கு எவ்வளோ உண்மையாலுமே அவங்க குடும்பம் மேலே அக்கறை இருந்து அவருக்குரிய இரங்கலையும் அன்பையும் வெளிப்படுத்தணும்னா இப்படி திசை திருப்பலாக இவ்வளோ சேனல்ஸும் பேசிகிட்டு இருக்க மாட்டாங்க. தவிர என்னோட பர்சனல் வாழ்க்கை வரலாறு வந்து இந்த சமுதாயத்துக்கு ரொம்ப பெரிய முக்கியம் கிடையாது. பர்சனல்னால் இவங்க கல்யாணம் பண்ணாங்க, இவங்களுக்கு குழந்தை குட்டி இல்லை, இவங்க அப்படி, இவங்க இவங்க ரூடு, இவங்க அப்படி இப்படின்னு என் வாழ்க்கையில் என்னோடய பர்சனலை சேற்றை வாரி இறைப்பதுங்கிறது இந்த சமுதாயத்துக்கு ஒரு தேவையில்லாத விஷயம். அவங்க இதனால் என்னத்தை தெரிஞ்சுக்க போகிறாங்க? நான் அவ்வளோ பெரிய ஆளும் கிடையாது. ரொம்ப சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி. எங்கள் அப்பா ரொம்ப ஒரு நேர்மையான அதிகாரி. இதை கண்டிப்பாக நான் தெரிவிச்சே ஆவேன். உலகமே எதிர்த்தாலும் அவர் ஒரு மிகப்பெரிய நேர்மையான அதிக அதிகாரி. ஒவ்வொரு வருஷமும் கலெக்டர்கிட்ட அவருடைய பணியின் பாராட்டுக்காக அவார்டு வாங்குறவர். அத்தனை மெடல்ஸும் எங்கள் வீட்டில் இருக்குது. வந்து நாங்கள் டூ தௌசண்ட் ஒன்லே டூலேயே அப்பா வந்து ரிட்டையர் ஆயிட்டாங்க. ஸோ இவங்க வந்து ஏதோ எங்கள் அதிகாரத்தை வந்து நாங்கள் டூ தௌசண்ட் லெவனில் யூஸ் பண்ணோன்னு சொல்லி சொல்கிறாங்க. ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் ஒரு மனுஷங்களுக்கு அந்த அந்தந்த அரசாங்க அதிகாரிகள் எல்லாருக்குமே தெரியும், அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் அங்கே டிபார்ட்மெண்ட்டு போனால் எவ்வளோ மரியாதைக்கு, அந்த வாசலில் நிற்கிற பியூன்லேருந்து அந்த ஸ்வீப்பர்லேருந்து என்ன மரியாதை கொடுப்பாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணமே இவ்வளோ அசிங்கப்படுத்துறது, இவ்வளோ மீடியாவில் வர்றதுக்கு காரணமே ஆலம்பட்டியை சேர்ந்த அந்த ஒன்றிய செயலாளர் சண்முகன்றவர் சார். அவர் இந்த இவருக்கு மூவேந்தனுக்கு ரொம்ப வேண்டியவர். அவர் என்னென்னா இந்த பணத்தை வாங்குறத அவங்க வந்து திருப்பி நமக்கு கொடுக்கக்கூடாதுன்றக்காக இப்படியெல்லாம் திசை திருப்பி அவளை கேவலப்படுத்தி நம்ம வச்சுக்கலாம், செமிச்சிடலாம், அதை நான் எல்லாம் அசிங்கமும் படுத்துறேன்னு முனைப்பாக செயல்பட்டு வர்றார். அவங்க வந்து கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி அவர் வந்து அன்னை ஃபாத்திமா காலேஜ் ஷா அவர்கள் சேர்மன் ஃபோக்சோ சட்டத்தில் உள்ளே போனார் இல்லையா, பிஜேபி உடைய பொறுப்பில் ஒரு ஏதோ ஒரு பொறுப்பில் இருக்கார், டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரின்ற மாதிரி சொன்னார் அந்த ஷான்றவர். அவருக்கு ரொம்ப வேண்டியவர், நெருங்கினவர் இந்த சண்முகன்றவர். சண்முகம் வந்து இத்தனைக்கும் டிஎம்கே ஒன்றிய செயலாளர். ஷா கிட்ட போய் அப்பப்போ காசு வாங்கிட்டு வருவாருன்னு ஷாவை சொல்லுவார் எங்ககிட்ட, செலவுக்கு காசு கொடுங்கன்னு வாங்கிட்டு வருவார். அதனால இந்த சண்முகன்றவர் உண்மையாலுமே கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி என்னோடய மாருதி எயிட் ஹண்ட்ரடை ஒரு ஷூட்டிங்க்காக கேட்டார். அன்னை ஃபாத்திமா காலேஜில் ஷூட்டிங் நடக்குது, எயிட் ஹண்ட்ரடை கொடுங்க. நான் கொடுக்க முடியாதுன்னு. ஏன்னா எனக்கு வந்து பிடிக்காது அவங்களையெல்லாம்.